Welcome to all. இது ஒன் இன் ஆல். நான் உங்கள் ஏஜே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். இது எதை எதனை பற்றுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் டிப்ஸாக இருக்கும். அது என்ன அவேர்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம் கார்டோட ஒரு டீட்டெயில் தான் அது. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வந்து ஸோ மூலியமாக எப்படி வந்து உங்களை ஹேக் பண்ணி உங்களுடைய உங்களை ஹேக் பண்ணி உங்களுக்கு வந்து எப்படி பறிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிப்ஸு தான் அது. இங்கே பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் இந்த வெப்சைட் வந்து எதுக்குன்னா நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வெப்சைட் தான் அது. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை பயன்படுத்தி எ எத்தனை சிம்மு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அட் நீங்கள் அதுக்கு வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுடைய கூகுள் டேப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த பிளேஸில் டேஃப் காப் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டேஃப் காப்னு க டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஃப் காப்னு ஓப்பன் பண்ணணும். ஜஸ்ட்டு உங்கள் கூகுள் டேப்பில் நீங்கள் டேஃப் காப்னு மொபைல் நம்பர் செக்னு போட்டீங்களே இந்த ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணும். அது ஆதார் கார்டுன்னு இருக்க பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த யூஆர்எல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த டேபை நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா டேஃப் காஃப்னுங்கிற அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளே போ வந்துட்டு நீங்கள் என்ட்ரு ஆவீங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ஸ்னு ஸோ எல்லா சிம்பிளுமே இங்கே இருக்கும். ஓவரால் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கான சிம்பிள்ஸ் ஃபுல்லாகவுமே இந்த சைடில் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் நீங்கள் டென் டிஜிட் மொபைல் நம்பர் இருக்க பாருங்கள். இதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் கரண்ட்டில் இருக்கிற மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு வேலிடு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகும். ஓடிபி நீங்கள் கொடுத்த உடனே அந்த ஐந்து இலக்கு ஓடிபி என்ன கொடுத்ததுமே உங்களுடைய மொபைல் உங்களுடைய மொபைலுக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நான் செக் பண்ணிட்டேன், நீங்கள் அந்த மாதிரியே செக் பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். பழைய சிம்மு நீங்கள் டீஆக்டிவேட்டு ஸோ அந்த மாதிரி பண்ணாலும் இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய சிம்மை வந்து டீஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதனால் இது சொல்கிறேன்னா, இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய சிம்மு தான் வச்சு நீங்கள் வந்து டீஆக் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு பழைய சிம்மை வந்து தூக்கி போட்டிருப்பீங்க. அந்த சிம்மை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பேர் வந்து இன்னும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு இல்லை இந்த பணம் மோசடி அந்த மாதிரி எல்லாம் வந்து தப்பான இலீகலான விஷயத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வெப்சைட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இதேமாரியே நண்பர் ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டார். ஸோ அவர் வந்து எந்தெந்த மாதிரியான விஷயத்தை எல்லாமே ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளில வந்தார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இது. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய சிம்மு பழைய சிம்மு இருக்கிற வரலையுமே, அது பழைய சிம்மு உங்கள் கையில் இருக்கிற வரலையும் ஓகே. அப்படி நீங்கள் தூக்கி போட்டீங்க அப்படின்னா அந்த சிம்மை தயவு செஞ்சு டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து தேவையே இல்லாமல் நிறைய இஷ்யூஸ் வந்து வரும். ரெண்டு மூலியமாக சில லிங்க் எல்லாமே வரும். அதெல்லாம் இப்படி தான் உங்களுடைய உங்களுடைய மொபைலில் வந்து டிஸ்பிளே ஆகிறதுக்கு அப்படி அதுவும் ஒரு காரணம். ஏன்னா ப்ரீமியர் சிம்மு, செகண்டரி சிம்முன்னு சொல்லிட்டு ந நிறையாவே இருக்குது. ஸோ அது எல்லாமே இன்னும் டீப்பாக போகும். அதனால் இந்த இந்த வெப்சைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட சிம்மு வந்து எத்தனை நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் கையில் இருக்க சிம்மு மற்ற சிம்மு எல்லாமே நீங்கள் டீஆக்டிவேட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இது சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நண்பர் ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பிக் பாஸ் லீக்குக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவே போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பொறுத்தளவில் வந்து உடம்பு வந்து கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் நான் அந்த அனாலிசிஸ் வந்து எடுக்கலை. லாஸ்ட்டு டென் மேஜிக் மேட்சுக்கு வேணால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அனலைஸ் பண்ணி வேணால் டீம் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் நிறைய சீரீஸ் போயிட்டுருக்கு. பங்களாதேஷ் டி ப்ரீமியர் லீக்கு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ப்ரீமியர் லீக்கு, அதுக்கப்புறம் பிக் பாஸ் லீக்கு, ஸோ அதுக்கப்புறம் இந்தியா உமன்ஸுக்கான மேட்சும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூர் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போகிறாங்க இந்தியா. அந்த டூரோட மேட்சும் வந்து கவர் பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோ வரும், வெயிட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா நம்ம பிளேயர் வந்து கொடுத்து கொடு நம்ம கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொஞ்சம் தவறாகிடும். ஸோ அதுவும் இல்லாமல் உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து அப்படி ப்ரிடிக்ஷன் எடுத்து கொடுக்குறது ரொம்பவுமே டஃப்பு. ஸோ அதனால் கொடுக்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து வரும். உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் தான். அந்த எல்லா வீடியோவுமே கரெக்டாகவே உங்களுக்கு வந்து கவர் ஆகும். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி பாருங்கள். வரக்கூடிய பிக் பாஷ் லீக்கில் லாஸ்ட்டு ஒரு பத்து மேட்சுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் வந்து கொடுக்குறோம், பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.